அன்பிற்குரிய நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது திருவள்ளுவர் திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து 9ஆம் குறள். கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. விளக்கம்: எண்குணத் தன்மையுள்ள கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைமீது ஐம்புலன்களின் உணர்வும் பல நன்மை தன்மைகளும் இருந்தாலும் பயனில்லாப் பொறிகள் போல் பயனற்ற தலை என பாடல் சொல்கிறது. உடலில் கண், செவி, வாய், மூக்கு, தொடுதல் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவை இயங்காவிட்டால் அதில் பயன் இல்லை. அதுபோல் உடலில் தலைகள் இருந்தும் கடவுள் என்கிற முக்கிய ஆதியை வணங்காதவர்கள் அறிவும் குணமும் இல்லாதவனின் நிலையைச் சார்கின்றனர். உரைச்சுருக்கம்: இந்த திருக்குறளில் வள்ளுவர் மிகவும் ஆழமான வாழ்க்கை உத்தரவாதத்தை நமக்கு கூறுகிறார். மனிதனின் உடலில் ஐம்பொறிகள் கண், செவி, வாய், மூக்கு, தொடுதல் இருந்தாலும் அவை இயங்காவிட்டால் பயனில்லை. அதேபோல் எண்குணங்கள் கொண்ட இறைவனை வணங்காத தலைமீதும் அறிவு, குணம், வலிமை இருந்தாலும் பயனில்லாமல் இயங்குகின்றன. இதன் மூலம் வாழ்வில் இறைமை போற்றுவது பணிவு கற்றுக்கொள்வது மட்டும் தான் உண்மையை அடைதலும் விரிவான மனித வாழ்வு பெறுவதும் என்பதை வள்ளுவர் வலியுறுத்துகிறார். முடிவில் மனித தலை வீண் நிலை எய்தாமல் கடவுளை வணங்கி நேர் வழியில் நடந்து பயனுள்ள வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை இந்த குறள் தெளிவாக கூறுகிறது. உரையின் முடிவில் இந்த குறள் நம்மை உண்மையான பணிவும் வாழ்வில் உள்ள ஒழுங்கும் கொண்டு செல்லும் என்ற வாசகத்துடன் முடிக்க இயலும். குறளின் இலக்கிய சாரம் நமக்குள்ள உணர்வுகள் பயனுள்ளதாக அமைவதற்கு உலக அசைவுகளும் இறை பணிவும் அவசியம் என்பதை விளக்கியது. உலகில் உள்ள அறிவும் திறமையும் பண்பும் இறை பணிவில்லாமல் வீணாகும் என கூறுகிறார். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம்.